சர்க்கரை வள்ளி கிழங்கு ரெண்டாக வெட்டி போட்டுக்கோங்க. தோலோடு போட்டுக்கோங்க. தோலில் விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. அதனால் அது தோலோடு யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு ஆவியில் ஒரு தடவை வேக வச்சு எடுத்துட்டோன்னா போதுங்க. இது கூட பாசிப்பருப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் சீரகமாக அதிலே போட்டுக்கலாங்க. வேக வச்சு இறக்குன கிழங்குங்க மத்து போட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. பருப்பு அதுவும் பாசிப்பருப்பு கிழங்கு ரெண்டும் நல்லா மசியட்டும். இதில் நம்ம கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு தாளித்து வச்சுருக்கோங்க, அதை போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா கொஞ்சம் வாசமாக இருக்குங்க. இப்போ இது கூட நம்ம வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்து வச்சுருக்கோங்க, பவுட்ரு பண்ணி அதை போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் போடுறேன். பார்த்துட்டு அப்புறம் மீதி போட்டுக்கலாங்க. 3 ஸ்பூனே போட்டு ஓகே. இதில் நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் நிறைய இருந்தால் நல்லாயிருக்கும், அதுக்காக கொஞ்சம் எச்சா போட்டுக்கலாம். கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. இப்போ தேங்காய் நான் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் கலக்கி அப்புறம் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாங்க. மாவு பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். பார்த்திங்க, பிடிச்சா பிடிக்க வரணும். ரொம்ப ஈரம் இல்லாமல் ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நான் கொழுக்கட்டை அச்சு எடுத்துருக்கேங்க. அதில் போட்டு நம்ம கொஞ்சம் தேங்காயை உள்ளே போடுவோம். பாருங்க, லாக் பண்ணிக்கோங்க. போட்டு அதுக்கப்புறம் இந்த இதை போட்டு ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தேங்காய் கார்னரில் வரும். பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இது கொத்தமல்லி தழை வச்சுருக்கேங்க. பாருங்கள், நம்ம இப்போ எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சுட்டோம். இது வந்து மேலே டாப்பிங்ஸ் வந்து ஆனியன் வச்சுருக்கேங்க. இது கோகோனட் வச்சுருக்கேன், தேங்காய், இது வெங்காயம், தேங்காய், இது கொத்தமல்லி தழை, இது கேரட்.
அது கருப்பு கவுனி அரிசி போட்டதுனால கொஞ்சம் டார்க்காக இருக்குங்க, கருப்பு கலரில் இருக்கும். அதுக்காக வேக வச்சு எடுத்து காட்டுறேங்க. பாருங்கள், இப்போ நம்ம சக்கரவள்ளி கிழங்கும் கருப்பு கவுனியும் சேர்ந்து செஞ்ச கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், வேறு கார சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க.